ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Providence Neuro Dr. Jason. என் பேஷண்ட் ஒருத்தங்க, ஒரு வயசான அம்மா, அவங்களோட கணவன் கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இறந்துருந்தாங்க. திடீர்னு அவங்க ஒரு நாள் என்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் நான் என் பிள்ளைங்களை ரொம்ப படிக்க வச்சிட்டனோ, இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, என்னை யாரும் பார்க்க வர்றதே இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அவங்க எமோஷனலாக இருக்கும்போது கேட்டதை நம்ம லிட்ரலாக எடுத்துக்கிட முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம அன்புக்கும் சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நரம்பியல் ரீதியாக யோசிச்சு பார்ப்போம். நரம்பியல் ரீதியாக மனுஷங்க ஏன் ஒரு விதத்தில் நடந்துக்கிறாங்க, எதுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படிங்கிறத தூண்டலும் எதிர்வினையும், அதாவது ஆங்கிலத்தில் ஸ்டிமுலஸ் அண்ட் ரெஸ்பான்ஸுங்கிற கட்டமைப்பை வச்சு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நம்மளுடைய உணர்ச்சிகளை தூண்டுற தொடு உணர்வு, காட்சிகள், சத்தங்கள் இதெல்லாம் ஸ்டிமுலஸ் அல்லது தூண்டுதல்னு சொல்லுவாங்க. அந்த உணர்வுகளால் தூண்டப்பட்டு நம்ம என்ன செய்கிறோமோ அந்த செயல்களை ரெஸ்பான்ஸ் அல்லது எதிர்வினைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். கோழி தான் குஞ்சுகளை இரை தேட கூட்டிகிட்டு போகுதில்ல, அப்போ அந்த குஞ்சுகள் வந்து கீச் கீச்சுன்னு ஒரு சத்தம் போடும், கேட்டிருக்கீங்களா? ஆனால் அதில் நமக்கு தெரியாத விஷயம் என்னென்னா, அந்த கீச் கீச் சத்தம் கேட்டாதான் தாய்க்கோழி மனசில் இது என்னோட பிள்ளைங்க அப்படிங்கிற பாச உணர்வு வந்து உண்டாகுமா. ஒருவேளை அந்த தாய்க்கோழிக்கு காது கேட்காம செவிடா இருந்துச்சுன்னா அது தன்னோட ஓன் குஞ்சுகளையே ரெகக்னைஸ் பண்ணாமல் சில நேரம் மிதிச்சு கூட போட்டுருமாம். இதில் அந்த கீச் கீச் சவுண்டு தான் ஸ்டிமுலஸ் அல்லது தூண்டுதல். தாய் மனசில் உண்டாகிற பாசம் மற்றும் அந்த பாதுகாக்கிற இன்ஸ்டிங்க்ட் தான் எதிர்வினை அல்லது ரெஸ்பான்ஸ். இப்போ ஏன் நான் கோழியை பற்றி பேசுகிறேன்? ஏன்னா மனுஷ உறவுகளுக்கும் இதே கான்செப்டை அப்ளை பண்ணலாம். உதாரணத்துக்கு குழந்தைகளுடைய மழலை பேச்சுன்னு சொல்கிறோம்ல, வீட்டுக்கு வந்த உடனே அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அம்மா இதை பாருங்க அதை பாருங்க அப்படின்னு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து காமிச்சிட்டே இருப்பாங்க. ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. இதுதான் ஸ்டிமுலஸ் அல்லது தூண்டுதல். இந்த ஸ்டிமுலஸ் தான் நம்ம மனசுல அன்பு, பாசம் மாதிரி உணர்வுகளை தூண்டுது. அந்த அன்புனால குழந்தைகளை கவனிக்கிறது, பராமரிக்கிறது போன்ற நாம செய்யற செயல்கள் வந்து ரெஸ்பான்ஸ் அல்லது எதிர்வினை. அதாவது கோழிக்கு கீச் கீச் சத்தம் எப்படி ஒரு ஸ்டிமுலஸாக அமைதோ அதே மாதிரி நமக்கு குழந்தைகளோட மழலை பேச்சு ஒரு ஸ்டிமுலஸ்னு சொல்லலாம். ஸோ இயற்கையில் ஒரு அன்பான உறவு உருவாகிறதுக்கு ஒரு தூண்டுதல் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். நம்ம வளரும்போது பேசுறது, சிரிக்கிறது, விளையாடுறது, ஆர்கியூ பண்ணுறது அல்லது சண்டை போடுறது, அந்த மாதிரி செயல்கள் ஸ்டிமுலஸாக ஃபங்க்ஷன் பண்ணுது. அந்த செயல்கள்னால வர்ற எஃபெக்ட்டு ஒன்று நட்பாக இருக்கலாம் அல்லது விரோதமாக இருக்கலாம். அது வந்து எதிர்வினை அல்லது ரெஸ்பான்ஸ். இந்த பேக்ரவுண்டில் நாம் இன்னைக்கு கேட்குற கேள்வி, நம்ம ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருந்தால் தான் அன்பான உறவுகள் நீடிக்குமா, அதாவது சுதந்திரமாக இருக்கிறவங்க ஒரு அன்பான ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியுமா, முடியாதா? சின்ன குழந்தைங்க எப்படியும் பெற்றோரை சார்ந்து தான் இருந்தாகணும். பெரியவங்களும் சில நேரம் பண தேவைகளுக்காகவோ ஒரு பாதுகாப்புக்காகவோ ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கலாம். இதில் இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னென்னா, ஒரு அன்பான உறவில் இருக்கிற ரெண்டு பேர் சுதந்திரமாக இருந்தாலும், ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிறதுக்கு தேவை இல்லாமல் இருந்தாலும், ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிக்கிறாங்க. உதாரணத்துக்கு கணவன் மனைவி ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் காஸ்ட்லி கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துக்கிறாங்க? அந்த கிஃப்ட் கொடுக்கறனால அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, நீ என்னைய சார்ந்திருக்கலாம், நான் உனக்கு என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்ல வராங்க. அதே மாதிரி அந்த கிஃப்டை வாங்குறவங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. அந்த சந்தோஷத்துக்கு என்ன அர்த்தம்? ஐயோ நீ தான் எனக்கு எல்லாமே, நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உண்டாயிருதா? இதில் கிஃப்ட் கொடுக்கறது வந்து ஸ்டிமுலஸ், அதனால உருவாகிற கிராட்டிடியூட் மற்றும் லவ் மாதிரி ஃபீலிங்ஸ் வந்து எதிர்வினை, ரெஸ்பான்ஸ். கை கோர்த்தல், கட்டி அரவணைத்தல் அந்த மாதிரி செயல்களை எடுத்துக்கிடுவோம். அது வந்து பாதுகாப்புக்காக நண்பர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிறத குறிக்குது. இதில் வந்து அணைத்தல்ங்கிற செயல் வந்து ஸ்டிமுலஸ், அதனால வர்ற நட்புணர்வு வந்து ரெஸ்பான்ஸ். ஏன் சமையல் எடுத்துக்கோங்க, எதுக்காக வீட்டில் சமைக்கணும்? கடையில் வாங்கி சாப்பிட முடியாதா? சமைக்கிறது கூட நம்ம அன்பையும் நம்ம ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிறதையும் குறிக்கிற செயல்தான். ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அன்பான உறவுகள் நீடிக்கிறதுக்கு நம்ம பேசுறது, தொடுறது, பராமரிக்கிறது போன்ற தூண்டுதல்கள் முக்கியம். அதுதான் ஸ்டிமுலஸ். நம்ம சொசைட்டியில் மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கிறத குறைஞ்சு இப்போ அதிகமாக சுதந்திரத்தை விரும்புகிறாங்க. ஆனால் பயாலஜி படி இந்த கோர் கான்செப்ட் வந்து மாறாது. சுருக்கமாக சொல்லணும்னா, அன்பான உறவுகளுக்கு பேசுதல், சிரித்தல், கவனித்தல், பராமரித்தல் போன்ற தூண்டுதல்கள் முக்கியம். ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகளை நம்ம தொட்டு அரவணைச்சு பராமரிக்கிறது அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவே தேவைப்படுதான். அதாவது மன வளர்ச்சிக்கு மட்டும் இல்லை, உடல் வளர்ச்சிக்கே அது தேவைப்படுதான். நம்ம குழந்தைகளை தொடாமல் நெக்லெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உடல் வளர்ச்சியே குறைஞ்சிருமாம். குழந்தைகளுக்கு தொடுறது எப்படியோ பெரியவங்களுக்கு கவனமும் பராமரிப்பும் அப்படிதான். உறவுகள் ஒரு செடி மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, நம்ம பராமரிப்பு வந்து ஒரு தண்ணி மாதிரி. எந்த உறவுகள் மேலே அதிகம் கவனம் செலுத்துறீங்களோ அந்த உறவுகள் தழைக்கும். எந்த உறவுகள் மேலே கவனம் நீங்கள் செலுத்தலையோ அந்த உறவுகள் வந்து பட்டு போயிடும். இப்போ நான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த வயசான அம்மாவை பற்றி கொஞ்சம் யோசிங்க. அவங்க குழந்தைங்க சுதந்திரமாக இருக்கிறாங்கங்கிறது தான் உண்மையிலேயே அவங்களுக்கு கவலையா? இல்லவே இல்லை. நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு கவலை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற அமைதி தான். ஒரு காலத்தில் சிரிப்பு சத்தம், பேச்சு சத்தம் ஒலிச்சிட்டு இருந்த அவங்க வீட்டில் இன்னைக்கு அமைதி தான் இருக்குது. பேச்சு சத்தம் இல்லை, சிரிப்பு சத்தம் இல்லை, அதாவது ஸ்டிமுலஸ் இல்லை. அதுதான் அவங்க இதயத்தை உடைச்சிருச்சு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு உங்களுடைய அர்த்தமுள்ள உறவுகளை மனசில் நிறுத்துங்க. அவங்க மேலே கவனம் செலுத்துறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் ஒரு முடிவெடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இதை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.